அனைவருக்கும் வணக்கம். வீடியோவில் உள்ள வீட்டை பார்ப்பதற்கு மட்டும் அழைக்கவும். மற்ற இடங்களில் உள்ள வீடு இடம் வேண்டுமென்றால் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளவும்.
இந்த வீடு வந்து வாடகைக்கு வருது. ஒரு பெட்ரூம், ஒரு ஹால், ஒரு கிச்சன், அட்டாச்சு பாத்ரூமோடு வந்துடும். பைக் பார்க்கிங் அவைலபிள் இருக்குது. வாடகை ஐயாயிரரூவா. ஃபஸ்ட் ஃப்ளோர் வீடு. கரண்ட்டு, தண்ணி எல்லாமே செப்பரேட்டாக கொடுத்துருக்காங்க. கார்ப்பரேஷன் வாட்டர் அவைலபிள் இருக்குது. Bore water twenty four hours வந்துடும். யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க மெம்பர்ஷிப் ஆகிட்டு கால் பண்ணுங்கள். ஓனர் நம்பர் கொடுத்துருவோம். நீங்கள் டேரெக்டாக ஓனர்கிட்ட பேசி இந்த வீடை முடிச்சுக்கலாம். எந்த ஒரு மீடியேட்டர் சார்ஜும் கிடையாது. யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க மட்டும் தொடர்பு கொள்ளுங்க. வாடகை ஐயாயிரரூவா மட்டும்தான். வாசல் வடக்கு பார்த்த வாசல். வீடு முதல் மாடி வீடு. லொக்கேஷன் மதுரை ஆரப்பாளையத்துக்கு பக்கத்தில் வரும். மெயினான ஏரியா தான். வீடு மெயின் ரோட்லேருந்து ரொம்ப பக்கம்தான். யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க மட்டும் தொடர்பு கொள்ளுங்க. ஒரு சின்ன ஃபேமிலிக்கு கரெக்டாக இருக்கும் வீடு. வாடகை ஐயாயிரரூவா. ஒரு பெட்ரூம், ஒரு ஹால், ஒரு கிச்சனோடு இருக்குது. வாசல் வடக்கு பார்த்த வாசல். தேவைப்படுறவங்க கூப்பிடுங்க.